குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு 6/5/2025 செவ்வாய்க்கிழமை, மே மாதம், விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 23ஆம் நாள், நவமி திதி, மக நட்சத்திரம், தியாஜிதம். 1:15 வரைக்குமே நவமி திதி தான். அதற்கு பிறகு தசமி திதி வருது. இங்கே வந்து தியாஜிதம், சித்த யோகம், வாசவி ஜெயந்தி. இன்று வாசவி ஜெயந்திங்கிறது வந்து செட்டியார் அவர்களுக்கு வந்து குலதெய்வமாக இருக்கும். கனிகா வாசவி அவர்கள் அந்த தெய்வத்தை அவங்க ரொம்ப விரும்பி கொண்டாடுவாங்க. இன்று வாசவி ஜெயந்தி. மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பட்டாபிஷேகம், சுவாமி அம்பாள் வெள்ளி சிம்மாசனத்தில் பவனி, திண்டுக்கல் ஸ்ரீ புறப்பாடு, சௌசிம்மபுரம் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் தங்க கருட வாகனத்தில் பவனி. சூரிய உதயம் வந்து 5:58. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சூரியன் புதன், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் ஒன்றில், கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் சனி ராகு, மீனத்தில் சுக்கிரன். நல்ல நேரம் என்கின்ற சுபகாரி 10:30 to 11:30, மாலை 4:30 to 5:30. Gowri நல்ல நேரம் காலை 1:30 to 2:30, மாலை 7:30 to 8:30. திதி வந்து தசமி திதி. சூலம் வடக்கு, பரிகாரம் பால், கரணம் 7:30 to 9. Rahu காலம் 3 to 4:30, குளிகன் 12 to 1:30, யமகண்டம் 9 to 10:30. சந்திராஷ்டமம் உத்திராட நட்சத்திரத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். ராசி பலன். இன்றைய ராசி பலன்: ஒருபோதும் வறுமையை பற்றி சிந்திக்காத, வளமையை பற்றி சிந்தியுங்கள். இன்றைய ராசி பலன்: மேஷம் லாபம், ரிஷபம் பாராட்டு, மிதுனம் ஆர்வம், கடகம் உதவி, சிம்மம் ஆதாயம், கன்னி சலனம், துலாம் உற்சாகம், விருச்சிகம் கீர்த்தி, தனுசு பகை, மகரம் அசதி, கும்பம் வரவு, மீனம் மறதி. நாளைய விசேஷங்கள். நாளைய விசேஷங்கள் என்ன? மதுரையில் விசேஷம் வந்து மதுரை திருவிழா வந்து சித்திரை திருவிழா அவ்வளோ சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. நாளை திக் விஜயம். நாளை மதுரை மீனாட்சி சொக்கநாதர் திக் விஜயம். நாளைக்கு வந்து திருப்பனந்தாள் சிவபெருமான் திருக்கல்யாணம், தாகூர் பிறந்த நாள் நாளை. ஜனகணமன இதை வந்து ரவீந்திரநாத் தாகூர். நம்பிக்கையே துக்கத்தால் ஏற்பட்ட கரையை போக்கும். ஓகே.
இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை 6ஆம் தேதி வாசவி ஜெயந்தி இன்று. ஆனால் அதில் வாசவி ஜெயந்தின்னு இன்னைக்கு போட்டிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் 24 நாளைக்கு தான் பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கு. இன்றைக்கி ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ராம நவமி. ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ராம நவமி. செடியாய வல்வினிகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தேங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். ஓகே, இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்குரிய ஒரு இது. அருளோடு பொருளிருந்து ஆதரிக்கும் அழகான பொன்னூஞ்சல் ஆடிடுவாய் லாலி லாலி சுபலாலி லாலி. குருப்பெயர்ச்சி பலன்கள் 11/5/2025 முதல் 26/5. இந்த வார விசேஷங்கள். மதுரை ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சித்திரை திருவிழா தொடக்கம். மதுரையில் அவ்வளோ சிறப்பாக எல்லாம் நடந்து கொண்டு இருக்குதுங்க.
எவ்வளோ புக் எடுத்துகிட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். முருகப்பெருமான் வந்து குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பெயர்ச்சி சித்திரை மாதம் 31ஆம் நாள் 14/5/2025 புதன்கிழமை இரவு 10:36 மணிக்கு சூரிய உதயாதி நாளிகை 42:202 நாளிகை அளவில் திருக்கணிதப்படி குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு செல்கின்றார். ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு செல்கின்றார். ஐப்பசி 1ஆம் தேதி 18/10/2025 சனிக்கிழமை இரவு 7:44 மணிக்கு குரு பகவான் திருக்கணிதப்படி அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு செல்கின்றார். கார்த்திகை 19ஆம் தேதி, அதாவது 5/12/25 வெள்ளிக்கிழமை மாலை 5:25 மணிக்கு சூரிய அளவில் திருக்கணிதப்படி குரு பகவான் வக்ரகதியில் கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வருகிறார். திருக்கணிதப்படி இவ்வருடம் சனிப்பெயர்ச்சி இல்லை. ராகு கேது பெயர்ச்சி வைகாசி மாதம் 4ஆம் நாள் 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:38 மணிக்கு சூரிய உதயாதி நாளிகை திருக்கணிதப்படி ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் சஞ்சாரம் செய்கின்றார்கள். குரு வாக்கியப்படி குரு சித்திரை மாதம் 28ஆம் தேதி 11/5/2020 ஞாயிற்றுக்கிழமை வாக்கியப்படி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வருகின்றார். புரட்டாசி மாதம் 8/5 ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன். அக்னி நட்சத்திரம் நடந்துகிட்ருக்குது. ரொம்ப ஜாக்கிரதையாக வீட்டில் இருங்க. வெயில் தாங்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜாக்கிரதையாக இருங்க. என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.